ஹலோ கேஸ் வெல்கம் பேக் டு டீமன் கிங் யூடியூப் சேனல் நம்ம எபிசோட் நூத்தி எண்பத்தி மூணாவது எபிசோடு மறக்காமல் லைக் போட்டு இந்த வீடியோ பண்ணுவாங்க இந்த எபிசோடு ஸ்டார்டிங் வந்து போயிடலாம் ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து செவன்த் பில்லரான வால் மேட்னஸ் டீமன் பில்லர் அவன் நம்ம லாங்கி கூட வந்து சண்டை போடுவோம் அந்த இடத்துல இந்த அம்மன் அப்படின்னு இருக்கு லாங்கி லாங்கிட்டு ரெண்டு பேரும் டைட்டில் கார்ட் இடத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா வந்து நம்ம ஹீரோட தாத்தா சொல்லிட்டு இருக்காங்க அதில் செவன்த் மேட்னஸ் டீமன் பில்லர் அவன் உண்மையிலே ஒரு பைத்தியம் தான் அவனுக்கு வந்து மனுஷங்க ஆப்பனண்ட் அப்புறம் டீமன்ஸ் எல்லாம் கவலை இல்லை அவனுக்கு தேவை கொல்லணும் பியூராக எல்லாருமே கொள்ளணும் அவன் மட்டும் ஒரு டீமன் பில்லரையே டார்கெட் வச்சாலும் அந்த டீமன் பில்லர் அங்கேருந்து அவங்ககிட்ட தப்பிக்க முடியாது அவன் ஒரு பியூடான டிஸ்ட்ரக்ஷன் அவன் வந்து மூணே பேர் பேச்சை மட்டும்தான் கேட்பான் அதுவும் டாப் த்ரீ பில்லர்ஸ் அவங்க சொல்கிறத தவிர யார் சொல்கிறத கேட்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த இடத்துல அவனுமே சொல்கிறேன் அந்த இடத்துல ஸோ லாங்கி நம்ம கணக்கை தீக்க வேண்டிய நேரம் அப்படின்ட்டு அவனை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ண வந்துகிட்டு இருக்க ஸோ இடத்துல ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபைட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க பேக்ரவுண்டே பார்த்தினா பேசிட்டு இருக்காங்க இந்த இடத்துல ஸோ அவன் சமாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான் அப்படின்ட்டு கிளம்பி யோசிச்சுருக்க அந்த ரெண்டு பேர் ஃபைட் போகுது ஆனால் அதில் என்ன விஷயம் அந்த அம்மான் இருக்கா அவன் பார்த்தீங்கன்னா வந்து ஃபைட் பண்ணும்போது அவன் வந்து சொல்கிறான் அந்த இடத்துல வந்து லாங்கி இது வந்து நீ கிடையாது அப்படின்னு சொல்கிறான் என்னதான் வந்து ஒரு அவன் நெஞ்சிலேயே வந்து நம்ம லாங்கி வந்து ஒரு ஸ்லாஷ் படம் சொல்ல சொல்கிறோம் இந்த இடத்துல ஸோ வந்து நீ பேட்டில் பண்ணுற மாதிரியே இது இல்லை ஏன் நீ பின் வாங்குற முழு பவர்கிட்ட அசால்ட்டாக அதை ஹீல் பண்ணிட்டு என்னும் சண்டை போடு உன்னோட உண்மையான பவர் வச்சு சண்டை போடு அப்படின்ட்டு அவரும் பார்த்து ஜக்கா ஜக்கமான அட்டாக் அட்டிக்க ஆரம்பிக்க இடத்துல நம்ம லாங்கி அவர் பார்த்தீங்கன்னா கேதே தடுத்து வந்து சண்டை போட்டுக்கிற இடத்துல இல்லை நீ வந்து நீ வந்து இன்னுமே வந்து கொட்டுருவோம் சண்டை போன உடுக்குறாப்பவனுக்கு எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் விட்டாமல் மாற்றி மாற்றி வந்து சண்டை போட்டுருக்கான் அப்படியே இடத்துல ஸோ நம்ம லாங்கியோ ஒரு இடத்துல முன்னாடி போக இடத்துல ஸோ இதில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அந்த இடத்துல வந்து அவ அவன் பண்ண அட்டாக் எல்லாத்தையுமே பார்த்து வந்து டிஃபன் தான் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல ஸோ இதுல உண்மையிலேயே பார்த்தா லாங்கியோட அவனை வந்து தோற்கடிக்க முடியுமான்னு கேட்டுருக்கேன் நம்ம ஆசாசி அனுகிட்ட அவசரத்தில் கண்டிப்பாக முடியும் லாங்கியோ அவன் வந்து சோலோ பேட்டில் இடம் போய் எல்லாரும் சிறந்தவன் அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இந்த இடத்துல வந்து அவரும் சொல்லுவாங்க நான் உன்னை ஃபஸ்ட்டு கொஞ்சம் விளையாடணும் தான் ஏன்னா என்னோடய இன்டென்ஷன் உன்னை கொல்லணும் அப்படின்ட்டு கொய்யால அவருமே ட்ரான்ஸ்ஃபார்மேஷன் அந்த டிமானிக் ஃபார்முக்கு பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர்மேஷன் ஆக வந்து ஆகாது ரெண்டு சுவாட எட்டுத்துட்டு பார்த்து வந்து அட்டாக்கிங் நைட்டாக வந்து சண்டைப்படாமல் பாரு இதுக்கப்புறம் நடக்கிற ஃபைட் கொடூரமாக இருக்கும் அவரும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல அம்மான் அடித்து நொறுக்க ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல ஸோ வந்து அமன் பண்ணுறான் அவனை அவன் அம்ப எடுத்துட்டு அடிக்க இருக்கேன் ஸோ எல்லாருமே பாக்காங்க இப்ப தான்ட்டா இந்த பேட்டிலிருந்து சூடு பிடிச்சிருக்கா அப்படின்ட்டு விரிகு கொண்டு சண்டைப்படா இருக்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி கருணையே எல்லாம் சண்டை போடுறாங்க சுற்றிக்கிட்டு எல்லாம் போய் பார்த்துருக்க இந்த அளவுக்கு பேட்டில் அட்டு தீன்ல பார்த்தீங்கன்னா அம்மன் அடிச்சு போயில தூக்கி அடிச்சுட்டு போறாங்க ஆமான் தூரம் போய் விழுந்துறத்துல அவர் சொல்றதுல ஹவன் ரிலீஸ் டெத் அப்படின்ட்டு நம்ம லாங்கும் சொல்றேன் மன சுவாடு பார்த்தீங்கன்னா அம்மன் மேலே வந்து இறங்க ஆச்சுன்னு பார்த்துருக்கேன் ஆமனும் தூக்கி அடிக்க போறான் ஆமான் அவரும் சொல்லிட்டு இருக்காரு இப்போ தாண்டா நீ உண்மையான லாங்கி மாதிரி சண்டை போறனா இதை பார்த்தோன்னா எல்லாரும் அவர் உண்மையிலேயே ஜெயிச்சிரு ஒரு போலே சொல்லிருக்க இந்த அமௌண்ட்டு போறாங்க இதுதான் உண்மையான லாங்கி எப்ப வாடா சண்டை போட பாத்துக்கலாம் அப்படின்னு வெறி கொண்டு நின்றுட்டு இருக்கேன் அந்த சேத்திரம் லாங்கி சண்டை போடுவாரு அமன்ட் தடுக்க போவாள் இந்த இடத்துல வந்து நம்ம அபோ சொல்லுவான் வார் மேட்னஸ் டிமன் கார்டு அவன் உண்மையிலேயே இருந்து ரொம்ப பவர்ஃபுல்லானவன் அவன் சண்டை போட சாப்பிட அவனு பேட்டில் ஸ்பிரிட் அதிகமாக ஒட்டம்பு லாஃபாக மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கான் அதுவே அவனுக்கு வந்து பவர் தரும் அவரோட பவர் இன்க்ரீஸ் ஆகிட்டே போகிட்டு இருக்கேன் அந்த இடத்துல அவர் பண்ண அவ்வளோ பெரிய அட்டாக்கை அசால்ட்டாக அமௌண்ட் பார்த்திங்கன்னா வந்து உடச்சி விட்ருவேன் அதை வந்து அசால்ட்டை டிஸ்ட்ராய் இருக்கேன் ஸோ இந்த இடத்துல அவளும் அட்டாக் பண்ணுவான் நம்ம லாங்கிக்கு ஒரு பஞ்சு அடிப்பாம்பா இருங்க அப்படி ஹேரில் இருக்கும்போது அட் பிளட்டு தப்பிச்சு பறந்து வயிற்று அட்டி பாம்பாருங்க அவரால் ஒன்றுமே முடியல ஈவன் அவர் பிளட்டு வந்து வெளியே வந்து துப்பிடுறாரு அந்த லெவலுக்கு வந்து அந்த பஞ்சு பவர்ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து இருக்குது இடத்துல ஸோ வாடா சண்டை போகிறா இன்னும் சண்டை போகிறா அப்படின்ட்டு கத்திக்கிட்டு இருக்க உடனே நம்ம லாங்கின் அப்படினா ஒரு ஃபார்மேஷனை போட்டு உள்ளிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டன் ட்ராகனை பார்த்தினா வந்து வெளியே வர வைப்பார் ஸோ அந்த ட்ராகன் பார்த்தீங்கன்னா வந்து அம்மனை பிடிச்சி கட்டிச்சு கவிக்கிட்டு இருக்க அந்த இடத்துல அம்மன் வந்து இல்லை இல்லை இது பார்த்தாது அப்படின்ட்டு அந்த ட்ராகனை அசால்ட்டாக பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ராய் பண்ணிடுறாங்க அந்த இடத்துல ஸோ இந்த இடத்துல இப்படியே வந்துட்டு அவனும் பார்த்தா வந்து எக்கச்சக்க அட்டாக் பண்ணிருக்கேன் அவங்க இவன் நீ சண்டை போட இல்லைனால செத்துருவேன் அப்படின்ட்டு அடி சட்டியில் அவரோட ஸ்வாரே சுவாடே போயிட்டு அவனோட ஈட்டி அது பார்த்தீங்கன்னா லாங்கியோட நெஞ்சிலே எங்கே இருக்கா அவரோட பிளட்டு தெறிக்க ஆரம்பிச்சிச்சு இதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகி போயிட்டுருக்கேன் இது வந்து முடிஞ்சு நீ வந்து ரொம்ப டிசப்பாயின்மெண்ட் பண்ணிட்டேன் என்ன ஸோ நாலு வருஷம் நீ முன்னாடி வந்து நீ வீட்டுக்கு போனேன் நீ இன்னும் ஏதாவது வந்து பிளானோட பருவ நீ இன்னும் நாளாக சண்டை போட நினச்சேன் ஆனால் ஒன்றுமே இல்லையா அப்படின்னு கேட்டுருக்கேன் உடனே அவர் பேச ஆரம்பிப்பாங்க அவரோட பிளட்டு பார்த்தா அந்த இடத்துல எல்லாருமே சுத்திக்கிட்டு இருக்கா அந்த இடத்துல என்ன பண்றேன் இனிமேல் சண்டை போட ட்ரை பண்றேன் அப்படின்றது கேட்டுக்கிட்டு இருக்க அந்த இடத்துல வந்து அவரோட ஸ்வாட பார்த்து அந்த ஈட்டி அப்படியே மாறி வச்சு அவரோட டிவைன ஹார்ட் அந்த ஸ்வாட எடுக்க அவர் சொல்கிற காலத்தில் ஸோ அந்த இடத்துல நாலு வருஷமாக வீட்டுக்கு போனேன் அந்த நேரத்தில் நான் வந்து தேடி கண்டுபிடிச்ச அவங்களோட வீக்னஸ் என்னதா அப்படின்ட்டு அவர் பார்த்து எக்கச்ச கோல்டன் த்ரெட்ஸ் ஆளுங்க அது எல்லாமே பிளட்டு அவர் சொல்கிற நேரத்தில் லாபா அப்படி அதிகமாக கொதிக்கிற ஒரு விஷயத்தினால மட்டும்தான் அவனை ஸ்டாப் பண்ண முடியும் எனக்கு வந்து புரிஞ்சு அதுதான் ஹியூமனோட பிளட் அப்படின்ட்டு அவரோட பிளட்டை கோயால் சுற்றி செல்லாத திருக்கிட்டு அதில் பயன்படுறதுல இந்த

அப்படியே வந்து மூழ்கி போகிற மாதிரி வந்து காட்டுறாங்க ஸோ இருக்க எல்லாருமே வந்து அவன் உண்மையிலே செத்துட்டா லாங்கி ஜெயிச்சிட்டாரு எல்லாருமே கத்த ஆரம்பிச்சுட்டு இருக்கா ஸோ எல்லாருமே இருக்க இல்லை அப்படின்ட்டு இவரும் சொல்ல அசாஸ் நிறுவோம் அங்கே ஏதோ ஒன்று தப்பாக இருக்குது அப்படி இருக்க கொய்யால் அந்த கெட்டத்தில் ஒரு டார்க்னஸ் ஆன எனர்ஜி ஆரம்பிக்குது ஸோ என்னடா எனக்கு எல்லாரும் பார்த்துக்கோ அந்த இடத்துல அந்த ஃபாக் ரொம்பவே கொட்டூரமாக இருக்குது அந்த ஃபாக் பார்த்தா ஈவன் பக்கத்தில் இருக்கிற பேட்டரி ஃபீல்ட் அதை பார்க்குற எல்லா இடங்கள்லையும் பரவாயிச்சு அங்கே இருக்கிற டீமெண்ட்ஸே கொள்ள வந்து நம்ம டெம்பிள் மாஸ்டர் அவர் வந்து ஷீல்டு போட்டு ப்ரொடெக்ட் பண்ணிருப்பாரு சுத்திக்கி எல்லாருமே அது அஃபெக்ட் ஆகுது இவங்கெல்லாம் பக்கத்து பேட்டரி ஃபீல்ட் அதனால பார்த்தீங்கன்னா இவங்க வந்து உடம்பு எரியுது தவிர ஒரு மூணு சாக மாட்டேங்கிறானுங்க இந்த இடத்துல வந்து இவங்களாம் கத்துக்கிட்டு இருக்கான குடூரம் ஸோ இதை பார்க்குற அப்பா வந்து கேட்குறாங்க என்னது என்ன எனர்ஜி இது இது அப்பைஸோட எனர்ஜி மாதிரி இருக்குன்னு இந்த இடத்துல தான் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ண ஒரு விஷயத்தை சொல்லுவார் ஆமாம் அவள் யூஸ் பண்ணுறது அப்பைஸோட பவர் ஸோ இந்த இடத்துல வந்து சொல்லுவோம் அப்பைஸ்னால் என்னென்னு இந்த இடத்துல இவன் சொல்ல மாட்டாங்கன்னு நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் ஸோ அப்பைஸுங்கிறத பார்த்தீங்கன்னா காடோட அந்த பாதை அழிஞ்சிச்சு இல்லையா அப்போ அந்த இடத்துல ஒரு மேஜிக் வந்து உருவான ஒரு பியூரஸ்ட் ஃபார்ம் ஆஃப் டிஸ்ட்ரக்ஷன் பவர் ஸோ எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய சக்தி அந்த அபைஸோட பவர் பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே டார்க்னஸால் தேங்கி ஒரு ஊரு வந்து வந்திருக்கும் அந்த அந்த ஒரு உருவம் தான் வந்து அபைஸ் அதனோட மகன் தான் பார்த்தீங்கன்னா வந்து அமன் ஸோ அவன் எங்கே இருப்பான் அந்த அபைஸ்ங்கிறதுனா ஸ்டார் என்று ரொம்பவுமே டார்க்கஸ்டான் ரொம்ப ஆபத்தான பிளேஸ் தான் வந்து அந்த அபைஸ் ப்ளேஸ் அந்த இடத்துக்கு தான் ஹீரோவோ வந்து அடுத்த இடத்துல ஹீரோவை வந்து கண்டுபிடிக்க போயிருப்பான் ஸோ இது மட்டும் நான் இந்த இடத்துல சொல்லிக்கிறேன் இவனை சொல்லியிருக்க மாட்டாங்க நான் உங்களை எக்ஸ்பிளைன் பண்ணேன் ஸ்டோரிக்குள்ளே போவோம் ஸோ சொல்லிட்டுருக்கார் இடத்துல ஸோ அம்மான்னு பார்த்தீங்கன்னா வந்து அபைஸ் பிளேஸ் ஸோ வந்து ஸ்டார் ரீம் ரொம்ப ஆபத்தான பிளேஸில் இருந்து ஸோ டீமன் எம்பரரிங் வந்து கூட்டிகிட்டு வந்தார் அவன் பியூரஸ்ட்டு பார்ம் ஆஃப் டிஸ்ட்ராக்ஷன் அபைஸோட மகன் அப்படின்னு இடத்துல சொல்லுவார் இந்த இடத்துல அன்னொன்று சொல்ற இடத்துக்கு மாதிரி என்னப்பா அவர் இதுன்னு லாங்கியும் மிரண்டு போய் பார்த்துருக்கா அந்த இடத்துல ஸோ அந்த இடத்துல பார்த்தினா அவனும் வந்து அவரும் வந்து பயங்கரம் அட்டாக் பண்ண சிங்கிள் அப்படியே ரெண்டு விரலில் அந்த சோட பிடிக்கலாம் எப்படி இதுக்கு வாய்ப்பே இல்லை இவன் எப்படி இது அட்டாக் ரெண்டு வரல பிடிச்சா அவரும் மிரண்டு போய் பார்த்துட்டு இருக்கா அடுத்த சீனா அவருக்குள்ள பயங்கரமான ஒரு ஸ்லாஷ் அடிக்கிறாரு பட் அவன் சின்னதாக ஒரு அட்டாக் பண்ணுவான் அதுக்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்லாஷ் அட்டாக் நம்ம பார்த்தோம் டிஸ்ட்ராய்ட்டு நம்ம ஹீரோட அப்பா லாங் தூக்கி அடிக்கும் இந்த இடத்துல வந்து அவங்க ஒய்ஃபும் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்துக்கிட்டு தான் இடத்துல ஸோ அவருக்கு முடியாமல் பார்த்தீங்கன்னா சுவாட குத்திட்டு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துருச்சு நிற்க ட்ரை இடத்துல அவன் பேசிட்டே பார்த்தீங்கன்னா வந்து வர ஆரம்பிக்கிறான் அம்மான்னு வந்து நம்ம லாங்கியூட்டு வந்து பேசுவோம் இடத்துல லாங்கியோ உனக்கு ஒரு நான் ஞாபகப்படுத்தமா ஸோ இந்த இடத்துல த்ரோன் ஆப்ஷின் ஆப்டெயின் பண்ணுற எல்லாருமே நீங்க எல்லாருமே சத்தியம் பண்ணுவீங்கல்ல இருக்கிற எல்லா டிமெண்ட்ஸையும் வந்து கொள்ளுவேன் அப்பொள்ள மாட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா இதை வந்து யார சொல்கிறாங்கிறது வந்து இப்போ வந்து புரியுது அவன் வந்து நம்ம லாங்கியோ அவரோட ஒய்ஃப் அம்மாவை பற்றி பத்தி டி நீ எதை பற்றி பேசுகிறடா முட்டடம் இருக்கா ஸோ இந்த விஷயம் புரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா வந்து அந்த த்ரோன் பார்த்தீங்கன்னா சங்கிலிகளை பார்த்தீங்கன்னா சுவாரம் வந்து கட்டி போட்டு எடுக்க முடியாத மாதிரி வந்து பண்ணுது அவருக்கு வந்து புரியாது இது இல்லை எப்படி இது இம்பாசிபிள் இருக்கா அவரும் சொல்ல அந்த இடத்துல நீ வந்து ஒத்துக்க அவங்களால டீமன்ஸை கொல்ல முடியாது ஸோ அதனால் இங்கேயே நீ செத்து போயில்லைனா ஏன் கூட வந்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கா அவரால் அந்த சோட கேட்டுருக்க முடியல அப்போ தான் அவர் புரியுது அவர் வந்து இவ்வளோ நேரம் டீமன்ஸை கொள்ளணும் அவர் பண்ண சத்தியத்தை ஒரு மேற போகிறார் ஏன்னா அவர் வந்து ஒரு ஒய்ஃபை லவ் பண்ணுறாரு அவர் ஒய்ஃப் வந்து டீமன் பிளட் அந்த விஷயத்த வந்து அவங்க ஒய்ஃபை சொல்லியிருப்பாங்க இடத்துல நான் கிட்டதை மறைக்கணும் சொல்ல வரும்படா ஆனால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு நாள் இந்த முடிவு எடுத்து தான் ஆகணும் ஸோ நானா இல்லை வந்து இந்த ஒரு நீங்கள் பண்ண சத்தியமா அப்படின்ற விஷயத்தை பற்றினா அவங்க ஆவப்படுத்த

இவ்வரோ அவங்களும் வந்து பேசத்தில் நீங்கள் என்னைக்காவது ஒரு முடிவாள முடிவு பண்ணி தான் ஆகணும் ஸோ நம்ம மகனும் நானுமா இல்லைனா வந்து நீங்கள் பண்ண சத்தியமா அப்படின்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்கேன் இன்ற இடத்துல வந்து இதெல்லாம் அவர் யோசிச்சு பார்க்குறேன் என்ன பண்ணுறது அப்படின்னு அவருக்கு ஒன்றும் புரியாமல் இருக்கா அவர் அந்த த்ரோனை ஆப்டெயின் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வந்து சத்தியம் அந்த இடத்துக்கு என் லைஃப் நான் இதுக்காக அர்ப்பணிக்கிறேன் கட்டசி டீமன் கட்டசி துளி ரத்தம் இருக்கிறவரை நான் எல்லாத்தையுமே வந்து கொல்லுவேன் அப்படின்னு நாம தான் அவங்க ஒய்ஃபுடன் சொல்லியிருப்பாரு ஸோ வந்து நீ என்னோடய ஒய்ஃப் ஃபுல்லாக வச்சு என்னோட வந்து பையன் ஸோ கண்டிப்பாக உங்களோட எப்போ வேணும்மாட்டேன் நான் லவ் பண்ணுறது உங்களை தான் அப்படி அவரும் சொல்லிக்கிட்டேன் ஸோ அவரும் பற்றி ஒரு முடிவு எடுத்துகிட்டு என்னோட பரவாயில்ல என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு அந்த ஸ்வாட்டை பார்த்தா எடுக்க ஆரம்பிக்கிறேன் அந்த இடத்துல ஸோ வந்து நான் என்னோட பவரை விட்டு தரேன் அப்படின்ட்டு இருக்க என்னடா பண்ணுறேன் இந்த பவரை நீ விட்டு தர அப்படின்ட்டு அவர் கத்திக்கிட்டுருக்கா அந்த இடத்துல சொல்கிற இடத்துல என்னோட த்ரோன் ஆஃப் சரி அதையுமே நான் வந்து விட்டுத்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன் அந்த த்ரோன் மருந்து சி அந்த இடத்துல ஸோ என்னோட டிஃபென்ஸின்னு சரி இந்த ஆர்ட் இஃபேக்ட் எனக்கு எதுவுமே தேவையில்லை அப்படின்னா அந்த ஆர்ட் இஃபெக்ட் கீழே போட ஆரம்பிக்க அவர் சொல்கிறார் இடத்துல எனக்கு என்னோட மகன் என்னோட ஒய்ஃப் முக்கியம் அப்படின்னு

அப்படின்னா அவன் எப்படி வந்து ஜெயிப்பான் அவன் இந்த இடத்துல சாகப் போறானா அப்படின்ட்டு அவருக்கும் ஒன்றும் புரியாமல் இருக்க ஏன்னா வந்து அம்மனை எத்தனை டைம் கொண்டாலும் அபிஷ் இருக்கிற வரைக்கும் இருக்கும்ல அதனால வந்து அவனுக்கு கொள்ளவே முடியாது அந்த இடத்துல ஜக்கச்சக்க அட்டாக் பண்ணால் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து இங்கேயும் வந்து யோசிப்பேன் யோசிப்பாருல ஸோ என்னதான் வந்து இந்த திருணாப் இல்லைனாலும் எனக்கு வந்து என்னோடய ஃபேமிலி ரொம்பவே வந்து முக்கியம் அவங்கள விட முடியாது ஸோ நான் வந்து த்ரோனாப் இல்லைனாலும் நான் ஒரு பியூராக நைட் அப்படின்ட்டு அவரோட ஸ்வாடை வந்து எடுப்பாரு நேரத்தில் அவங்க ஹீரோ வந்து இந்த சின்ன வயசு வரும்போது வந்து ஸோ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது மூவாயிரம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன் ஸோ நம்மளோட முக்கியமான ஒரு அட்டாக்கே ஒயிட் பியூர் பிளேட் அப்படின்னு அந்த ஒரு பிளேட் யூஸ் பண்ணுவாங்க அவர் லைஃப் ஸ்வாமை பார்த்தா எரிக்க ஆரம்பிக்கிற இடத்துல ஸோ அவர் லைஃப் ஸோ சாக்ரிஃபைஸ் பண்ணி பார்த்தா அந்த வந்து ஒயிட் பிளேட் ஒயிட் பியூர் பிளேடுக்கு பார்த்தீங்கன்னா பப்பரை கொடுத்துட்டு கண்டிப்பாக எங்கே இருந்தாலும் டீமன்ஸாக இப்போ கொள்ளுவான் அப்படின்னு ஒரு ஸ்விங் அடிப்பாக இருப்பாருங்க அடிச்சட்டி பார்த்தோன்னா டேரெக்டாக அமன் மேலே வந்து அந்த ஸ்விங் இது அவர் லைஃப் எனர்ஜியாக வந்து யூஸ் பண்ண அட்டாக் வந்து அவன் இறந்தே போயிடறான் அந்த இடத்துல ஸோ அவரும் வந்து கட்டா சேர்த்து முட்டிச்சு நியூஸ் எல்லாருக்குமே ஒன்றும் புரியல எப்படி எப்படி அவன் இறப்பா அப்படின்றதுல வந்து நம்ம அப்போலாம் கேட்டுக்கிட்டு இருக்கா அந்த இதில் ஸ்டார் இம்னே பற்றி பேரன் போய்ட்டு அவன் சாக வாய்ப்பு இல்லை அப்பைஸோட பவர் இருக்கு ருசாக வாய்ப்பு இல்லை எப்படின்ட்டு அவரை கணிக்கிற அவரும் பார்த்தீங்கன்னா வந்து கணிக்க ஆரம்பிச்சு அவரும் சொல்கிறதில்ல யாரோ ஒருத்தர் அபைஸோட பிளேஸுக்கு போயிருக்காங்க அபைஸ் அந்த எனர்ஜி கொண்டு இருக்காங்க அப்படின்னு இருக்க யாரான்னு பார்த்துக்க அரை மணி நேரம் கழித்து அப்படின்ற மாதிரி பார்த்தா வந்து ஒரு இது போகிறாங்க யாரான்னு பார்த்தா நம்ம ஹீரோ தான் சரி நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்பைஸோட அந்த பிளேஸுக்கு பார்த்தீங்கன்னா புகார் ஆரம்பிக்கிறோம் அந்த இதில் அவனை நான் பார்த்தா சீனியர் அவரை இது போயிட்டுருக்கேன் ஸோ இந்த இடத்துல ரொம்ப கொடூரமான எனர்ஜி பார்த்தோன்னா நான் வந்து சென்ஸ் பண்ணுறேன் அப்படின்ட்டு ஹீரோ உள்ளே குதிச்சிருமா ஸோ இப்போவே நமக்கு தெரிஞ்சிருச்சு அபைஸ் கொட்டூரமான டிஸ்ட்ரக்ஷன் பவரை கொன்னது நம்ம ஹீரோவாக தான் இருக்கும் அடுத்த எபிசோடில் அதை வந்து சொல்லுவானுங்க நான் இந்த ஒரு எபிசோடு ஒரு சப்டேட்டில் பார்த்துட்டு ஒன்றும் புரியாமல் மூணாவது சப்டேட்டில் தான் ஓகேடா இது வந்து புரிஞ்சு அப்படின்னு எனக்கு வந்து புரிஞ்சு அப் வைஸ்னால் என்னென்ன ஒன்று கடைசி வரைக்கும் சொல்ல கேஸ் இந்த எபிசோடில் அடுத்த எபிசோடில் கடைசியில் ஒரு பாதிக்கு மேலே தான் வந்து அவைசான் என்னங்கிறதே நமக்கு வந்து புரிய ஆரம்பிக்கும் ஓகே இந்த வீடியோ கொஞ்சம் மறக்காமல் லைக் பண்ணுங்க இந்த வீடியோ எப்படி இரு சொல்லிட்டு போங்க யாரும் அடுத்த எபிசோடு வந்து வெயிட் பண்ணுறீங்கன்றதையும் சொல்லிட்டு போங்க பாய் கஸ் கமெண்ட் பண்ணுறேன் நம்ம வந்து வாட்ஸ்அப் சேனல் இருக்குது நம்ம இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் இருக்குது தாராளமாக நீங்கள் வந்து ஏதாவது சொல்லணும் ஏதாவது சஜஷன்னால் சொல்லலாம் வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா அடுத்த வீடியோ எப்போ வரும் ஏன் டிலே ஆகும் ஆச்சு அப்படின்ற எல்லாத்தையுமே நான் வந்து அதில் வந்து போஸ்ட் பண்ணுறேன் க்ளிய்க்காக கொடுக்குறேன் கமெண்ட் பண்ணுறேன் பாய்